ஒரு ஜாதகத்துல செவ்வாய் கூட இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வக்ரமா பரிவர்த்தனை ஆயிருக்கு ஒரு பெண் ஜாதகத்துல. அப்ப செவ்வாயோட இருக்கக்கூடிய குரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா அந்த ஜாதகியினுடைய கணவருக்கு இரண்டு வாழ்க்கைன்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகிறவங்களுடைய கணவர்கள் வேற யாருடையாச்சும் உறவு வச்சுக்கிட்டு திருப்பி வந்துட்டாங்கன்னா அவங்க லாங் லீவ் இருக்கிறாங்க. அப்படி யாரு கூட உறவு இல்லாதவங்க நிறைய பேர் இடையிலே செத்துடுறாங்க.
எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே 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 இருக்கு இருக்கு
அது இரு தரப்பினருக்குமே இருக்கு. அது ரொம்ப வந்து ஆபத்தான ஒரு விஷயமும் கூட, மனமுறிவு ஆகுறதுக்கு முக்கியமான விஷயமும்.
ம் ஓகே ஓகே.
இதுக்கு என்ன காரணம்? ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கணும்?
இல்லை, நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, குரு அப்படிங்கிறது ஜாதகர்.
ம்.
குரு என்ற கிரகத்தோட எந்த கிரகம் இணைந்திருந்து அது வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ இருந்தா, நிறைய பேர் முருகன் கோயிலுக்கு போனா நல்லா ஆயிருன்னு சொல்றாங்க.
ம்.
பழனி முருகன் கோயில்ல ரெண்டு மனைவி இருக்கு பழனிக்கு. அந்த கோயிலில் போய் என்னத்தை வேண்டுவேன், எனக்கு ரெண்டு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு வேண்டுவேன், அவருக்கே ரெண்டு திருமணம் தானே. எல்லா நிதர்சனம் தான், எல்லாம் உண்மைதான், எல்லா விதி தான். கோயில் வாசலுக்குள்ள நுழைஞ்சிட்டா உங்களுடைய எல்லாத்தையும் உங்களுடைய நான்ற உடமையை கழட்டி வச்சுட்டு பொதுவாக போங்க, இறைவனுடைய அருளை தேடுங்க.
ம்.
வெளியே வந்துட்டா உங்களுடைய லைஃப்பை நீங்க தான் பார்த்துக்கணும்.
ம்.
ஏன்னா அது உங்க விதி, நீங்க பார்த்துக்கவும் முடியாது, அதுபடி போக அதை அனுபவிக்கணும். திருமண பொருத்தமே தவறுன்னு சொல்றேன் நான். இப்போ திருமண பொருத்தம் நட்சத்திர பொருத்தம்னு சொல்றாங்க இல்லைங்களா, இது வந்து ஒரு காலத்துல மக்களுக்கு ஜாதகம் இல்லாத போது இவங்க ஒத்து போயிருவாங்கன்ற ஒரு கணிதம் தானே தவிர இது அவங்களுடைய வாழ்க்கை கிடையாது.
அப்படியா? ம். ம்ஹும். ம், ம், ம்.
ஜாதகமே இல்லாதவனுக்கு அது பயன்படுத்தினாங்க, சரி பண்ணலாம் போ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கான துறை தான் ஜோசியமே தவிர, நான் வந்து வெல்விசர் கிடையாது. வரவங்களுக்கெல்லாம் நீ நல்லா இருப்போமான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ண முடியாது, அருள் கொடுக்க முடியாது. இங்க என்ன இருக்குன்றதையும் சொல்லணும் இல்லைங்களா,
அதுவுமே ஜாதகத்துல என்ன இருக்கோ அதை தான் நீங்க சொல்ல முடியும்.
அதைத்தான் சொல்ல முடியும். நான் வந்து கே கேட்குறாங்கன்றதுக்காக அதெல்லாம் கவலைப்படாதம்மா, இறைவன் உனக்கு காப்பாற்றுவார், இப்போ விளக்கத்துன்னு சொல்ல முடியாது. இது ஏமாத்துற வேலை.
ம். இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். நம் மனசுல அன்றாடம் எழக்கூடிய ஜோதிடம், ஜாதகம் சார்ந்த பல்வேறு கேள்விகளுக்கு சிறந்த வழிகாட்டியாக இப்போது நம்முடன் இணைந்திருப்பவர் ராஜநாடி ஜோதிடர் திரு கா பார்த்திபன் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க, இறைதேடி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்துல செவ்வாய்
ம்.
கூட இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வக்ரமா பரிவர்த்தனை ஆயிருக்கு ஒரு பெண் ஜாதகத்துல. அப்ப செவ்வாயோட இருக்கக்கூடிய குரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா அந்த ஜாதகியினுடைய கணவருக்கு இரண்டு வாழ்க்கைன்றதை நம்ம பார்க்குறோம்.
ம். ம்.
அப்படி பார்க்குறப்ப சில சில ஜாதகங்கள் வந்து கணவர் இறந்துடுறாரு, இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவங்களுக்கு.
ம். ம். ம்.
சில ஜாதகர்களுடைய கணவர், சில ஜாதகருடைய கணவர்கள் இறக்குறதுல ஒன்னொரு உறவுகளை ஏற்படுத்திட்டு திருப்பி வந்துடுறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த இடத்துல இந்த உறவுங்கிறது நல்லதா கெட்டதான்னு பார்க்குறப்ப சில நேரத்தில் நல்லதாகவும் இருக்குது. ஏன்னா அந்த ஆள் உறவு ஏற்படுத்துறனால நான் பார்த்த வரைக்கும் செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகிற அவங்களுடைய கணவர்கள் வேற யாருடையாச்சும் உறவு வச்சுக்கிட்டு திருப்பி வந்துட்டாங்கன்னா அவங்க லாங் லீவ் இருக்கிறாங்க.
ம்ஹும்.
அப்படி யாரு கூட உறவு இல்லாதவங்க நிறைய பேர் இடையிலே செத்துடுறாங்க.
ம்ஹும்.
அப்போ ஒன்று, இந்த ஜாதகரிடமிருந்து அந்த கணவனை பிரிக்கிறது.
ம்.
ஒன்று ஆளை நிரந்தரமாக பிரிக்குது, இல்லாட்டினா வேற ஒருத்தன் அபகரிச்சுட்டு போகிறாங்க, வேற ஒருத்தவங்க ஆ வந்துடுறாங்க.
அந்த குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் போயிட்டு திரும்ப வந்து வந்துட்டா நல்லது.
அப்படி நான் போக சொல்லலை, அதுக்கு நான் போக சொல்லலை, அது மாதிரி நடக்குது.
இல்ல அந்த மாதிரி வந்துருவாங்க.
இப்போ யதார்த்தமாக பார்க்குறப்ப இதில் ரெண்டு டைப் தான் நடக்குது.
ம்.
அந்த ஒன்று ஆள்காலி, இல்லாட்டினா இந்த பக்கம் வேற இடத்துக்கு போகிறாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ இதில் பாசிட்டிவ் எது நெகட்டிவ் எதுன்னு தெரியல.
தெரியாது.
அப்படி பார்க்குறப்ப ஒருவேளை இவங்க வெளியே போயிட்டு வந்துட்டதுனால இந்த விஷயம் நல்லதாக இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் குருவோட சேர்ந்த கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா இவங்க எவ்வளோ நல்லவங்களா இருந்தாலும் காலம் இவங்களை கெடுத்து குட்டிச்சவராகி வந்துடுது. இதை பெண் ஜாதகத்தில் பார்க்குறப்ப சில இடங்களில் ஓப்பன் பண்ணி பேச முடியாது.
ம். ம்.
ஆண் ஜாதகத்தில் பார்க்குறப்ப சொன்னாலும் அவங்களுக்கு புரியறது இல்லை.
ம்.
இது அவங்களா புரிஞ்சு வருவாங்க இல்லைங்களா, அன்னைக்கு காலம் கடந்து போயிடும்.
ம். கரெக்ட்.
இப்போ நான் சொல்கிறத கூட பார்த்துட்டு யாராச்சும் ஒருத்தவங்க தப்பு தப்பாக குழப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் நாங்கள் அனுபவிக்கிறோம், நாங்கள் பார்க்குறோம், நே நேரடியாக கேட்குறோம்.
ம்.
இது வந்து நான் கதையில் புக்கில் படிக்கிறது, ஜோசி புக் எடுத்து வச்சுட்டு படிக்கிறதெல்லாம் கிடையாதுங்க.
ம். ம்.
டெய்லி அனுபவபூர்வமாக பார்க்குறோம். இங்கேருந்து ஃபாரின் போய் ஃபாரினில் எந்த உதவியுமே இல்லாமல் நிறைய பேர் வந்துங்க, எங்கள் அண்ணன்ட்ட நான் இதை கேட்க முடியாது சார், எங்கள் அப்பாட்ட நான் கேட்க முடியாது சார், என் வீட்டுக்காரருடைய எந்த குடும்பத்திலையும் கேட்க முடியாது, எங்கள் அம்மாட்ட கூட நான் பேச முடியாது, இது நான் யார்கிட்ட தான் பேசுறது என் வாழ்க்கையில், அதுக்காக தான் நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறோம் அப்படின்னு நிறைய பேர் பேசுகிறவங்க இருக்காங்க.
ம். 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 ம்.
ஏன்னா அவங்களுக்கு ஒரு கைடன்ஸ் தேவைப்படுது, ப்ராப்பர் கைடன்ஸ். ஏன்னா இந்த இந்த வாழ்க்கையை வாழ மாட்டி விட்டதே இவங்க அம்மா தான்.
ம். ம்.
அவங்க வேலை முடிஞ்சிச்சுன்னு எனக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த ஆளோட என்னால் ஒரு செகண்ட் கூட வாழ முடியாது, சைக்கோ மாதிரி இருக்கிறான், நான் என்ன முடிவெடுக்கன்னு கேட்குறாங்க.
ம்.
அப்போ இது இதில் வந்து மனோதத்துவமாகவும் நம்ம பேச வேண்டியது இருக்குது.
ம். ம்.
மனோதத்துவமாக நான் வந்து வெல்விசர் கிடையாது. வரவங்களுக்கெல்லாம் நீ நல்லா இருப்போமான்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ண முடியாது, அருள் கொடுக்க முடியாது. இங்கே என்ன இருக்குன்றதையும் சொல்லணும் இல்லைங்களா?
அதுவுமே ஜாதகத்துல என்ன இருக்கோ அதுதான் நீங்க சொல்ல முடியும்.
ஆ அதைத்தான் சொல்ல முடியும். நான் வந்து கே கேட்குறாங்கன்றதுக்காக அதெல்லாம் கவலைப்படாதம்மா, இறைவன் உனக்கு காப்பாற்றுவார், போய் விளக்கத்துன்னு சொல்ல முடியாது. இது ஏமாத்துற வேலை.
ம். ம்.
ஜாதகத்தில் இப்படி தான் இருக்குது, நீ ப்ரிப்பேர் ஆகிக்கன்னு சொல்ல வேண்டியதான். அப்போ நீ இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மாசத்துல உனக்கு வந்து கேஸுக்கு ரெடியாக இருப்ப, அதே மாதிரி டிவோர்ஸ் நடக்கும்னு சொல்ல வேண்டியதான்.
ம்ஹும். ம். ம்.
இல்லாட்டினா நீ இவனோட தான் வாழ போற, பல்ல கடிச்சிட்டு வாழ்ந்துரு அப்படின்னு தான் சொல்ல போகிறோம்.
ம். ம்.
அப்போ இங்கே ஜாதகத்தில் நம்ம சொல்கிறது லாஜிக்காக தான் சொல்கிறேன்.
ம்.
அதே மாதிரி இந்த குருவோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆயிடுச்சுன்னா இந்த கோயிலுக்கு போய் பூஜை பண்ணணும்னு நான் சொல்லலை, இது நடக்கும்.
ம்.
ஏன் அப்படின்னா நிறைய பேர் முருகன் கோயிலுக்கு போனால் நல்லா ஆயிருன்னு சொல்கிறாங்க. பழனி முருகன் கோயிலில் ரெண்டு மனைவி இருக்குது பழனிக்கு இல்லைங்களா?
ம். ம். ம்.
அப்போ அந்த அந்த கோயிலில் போய் என்னத்தை வேண்டுவேன், எனக்கு ரெண்டு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு வேண்டுவேன், அவருக்கே ரெண்டு திருமணம் தானே.
ம். ம்.
அப்போ எல்லா நிதர்சனம் தான், எல்லா உண்மைதான், எல்லா விதி தான், சரிங்களா? அப்போ எல்லாருக்கும் நடந்ததுதான் உங்களுக்கும் நடக்குன்றது போல ஜாதகத்தில் இது இருந்தால் அது நடக்கும்.
ம். ம்.
அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வீக்காகி, ஒரு பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வீக்காகி, ரெண்டு ஜாதகத்திலையும் சூரியன் புதனும் தனித்திருந்து, அதே ஜாதக குரு செவ்வாய் இணைந்து குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை, இவங்களுக்கு குடும்பங்கள் சேர்ந்து அதோட போராடி.
ம்.
இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, இது எப்போ நடக்கும், இதான் இருக்கே, ஆனால் கல்யாணத்தன்னைக்கா டிவோர்ஸ் நடக்கும்?
ம்.
ஆ எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு எழுபத்தி மூணு வயசு ஒரு லேடி, இன்னைக்கு காலைல பேசி தான் வரேன். அவங்க வந்து ஒரு ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணணும்னு கேட்குறாங்க என்கிட்ட.
ம்.
எழுபத்தி மூணு வயசு, இத்தனை நாள் வாழ்ந்துட்டேன், இனிமேல் நான் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறேங்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? அப்போ எப்போ வேணாலும் நடக்கலாம்.
டிவோர்ஸ் அப்படிங்கிறது நடக்கும்.
இந்த கிரக நிலைகள் எப்போ வேணாலும் ஆக்டிவேட் ஆகலாம்.
ம். ம்.
இதை இதை கணிக்கிறதுக்கு நிறைய கால்குலேஷன் இருக்குது.
ம்.
அப்போ இது இருந்தால் நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, எனக்கு நாற்பத்தி மூணு வயசாயிருச்சு, எனக்கு எதுவுமே நீங்கள் சொன்ன மாதிரி ஜாதகம் இருக்கு, எனக்கு எதுவுமே ஆகலைன்னு.
ம். ம்.
ஐம்பத்தி எட்டு வயசு அறுபது வயசுல நடந்ததெல்லாம் நாங்கள் நிறைய பார்க்குறோம்.
ம்.
ஆக மொத்தத்தில் இந்த உறவை பிரிக்கும். அல்லது நிறைய பேர் சூரியன் புதன் சேர்ந்துருக்கு சார், நீங்கள் சொன்ன மாதிரியே எங்களுக்குள்ள அந்யோன்யம் இல்லை, ஆனால் ஒன்றாவே இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட இந்த வீடியோக்கள்லாம் பார்த்து பேசுவாங்க.
ம். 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 ம்.
அப்போ இந்த கிரகங்கள் இந்த அமைப்புகளில் இருந்தால் குடும்பங்கள் சரிவர இயங்குவதில்லை. இதுக்கு என்ன சார் பண்ணுறதுன்னா, இதுதான் உங்கள் விதி, இதுக்குள்ளே வாழ பழகிக்கணும், அவ்வளோதான்.
ம். ம். பழகிக்கணும்.
அப்போ அதுவே பழகிருன்ற மாதிரி தான் வாழ்க்கை.
ம். ம்.
அப்போ இதுக்குள்ளே வாழ பழகிக்கணும். இதை வந்து பெரிய குறையாவோ இல்லைன்னா இதில் அடுத்தவங்களை குறை சொல்கிறதுக்கோ ஒன்றும் இல்லை.
ம். ம். ம்.
இது நம்மளுடைய விதி, இதை நம்ம ஏற்றுக்கணும். இப்படி தான் லைஃப் போகுன்றதை தெரிஞ்சுக்கணும். நம்மளாக போய் எங்கேயும் காலை விட்டு மாட்டிக்கூடாது, நிதானமாக போகணும்.
ம். ம்.
முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக லைஃப்பை இது பண்ணணும். நம்ம லைஃப் தான் கெட்டு போயிருக்குன்றதை புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா அடுத்தவங்க மேலேயே யோசிப்பாங்க. பிரச்சனை ஏன் ஜாதகத்தில், ஏன் ஜாதகத்தில் இப்படி இருக்கிறனால அது நடக்குது, அது ஏன் ஜாதகம் தான் கெட்டு போயிருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இதை மேனேஜ் பண்ணி சரி பண்ணவெல்லாம் முடியாது, வாழ முடியும்.
ம். ம்.
வாழ்ந்துட்டு இதை டேமேஜ் இல்லாமல் கொண்டு போகலாம், ஒரு அசிங்கப்படாமல்.
ம்ஹ்ம்.
நிறைய பேர் வந்து ஒரு டிவோர்ஸுங்கிறதையோ இல்லைனா வேற ஒரு திருமணம் பண்ணிக்கிறதோ அசிங்கமாக நினைக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
எத்தனையோ பேர் பண்ணிக்கிறாங்க இல்லையா? நான் தான் சொல்கிறேன் இல்லையா, நம்ம வழிபடக்கூடிய முருகனே ரெண்டு திருமணம் பண்ணிக்கிறாருல, அதில் அசிங்கம்னு கிடையாது. அதனால தான் அதை அசிங்கம் இல்லாமல் வச்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது அவங்க அவங்களுடைய லைஃப்.
ம்.
அப்போ தேவைன்னா பண்ணிக்கோங்க, அது உங்கள் ஜாதகத்துல இருந்தால் தான் பண்ண முடியும்.
ம். ம்.
நம்ம நினைச்சாலாம் யாரும்
ஆமா. எத்தனை பேர் டிவோர்ஸ் வாங்கிட்டு தனியா இன்னமும் வாழறவங்களா இருக்காங்க.
தனியாக வாழ்கிறாங்க, தனியாக வாழ்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து எவ்வளோ ரூட்டு போட்டால் கூட இப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா உடனே சரி இப்போ ரூட்டு கிடச்சுன்னு.
ம்.
நிறைய பேர் நாற்பது வயசாகி பொண்ணு கிடைக்காம சுற்றிட்டு இருக்கான்.
ம்.
ஒருத்தவங்களுக்கு நாற்பத்தெட்டு வயசு ஆகுது, பொண்ணே கிடைக்கல, பேசுறது கூட பொண்ணு கிடைக்கலங்கிறாங்க.
ம்.
அவங்கவுங்க விதிக்கு தான் நடக்குமே தவிர நம்ம முயற்சிகள் எதுவும் இதில் கிடையாது.
ம்.
நான் சொல்றது பரிகாரம் கரிகாரம்னு போய் காசை வீணடிக்காதீங்க. கோயிலுக்கு போங்க, கோயிலுக்கு போய் தனியாக உட்காந்து எதையாச்சும் இறைவன்ட்ட பேசிட்டு கிடங்க, வீட்டில் உட்காந்து பேசுங்க.
ம்.
அது வந்து உங்களுடைய ஆன்மீகம், அதுக்குள்ளே நம்ம வரக்கூடாது. இறை அப்படிங்கிறது தனி.
ம். ம்.
அது இன்னைக்கு காலையில் ஒரு பாட்டுக்கு வரும்போது கேட்டு வந்தேன், உந்தன் அருள் அன்றி உலகிலே பொருள் இல்லை முருகான்னு சொல்லி, உன்னுடைய அருளை விட பெரிய பொருள் உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு ஒரு பாட்டு, அழகென்ற சொல்லுக்கு முருகான்ற பாட்டு.
ம். ம். எதுவுமே இல்ல. ம். ம்.
ஓகேங்களா? அப்போ அவனுடைய அருள் தான் அங்கே முக்கியமே தவிர அவங்கள்ட்ட போய் எதுவும் ரெக்வஸ்ட் வைக்காதீங்க. கோயிலுக்கு போனால் கோயில் வாசலுக்குள்ள நுழைஞ்சிட்டா உங்களுடைய எல்லாத்தையும் உங்களுடைய நான்ற உடமையை கழட்டி வச்சுட்டு பொதுவாக போங்க, இறைவனுடைய அருளை தேடுங்க.
கரெக்ட். ம்.
வெளியே வந்துட்டா உங்களுடைய லைஃப்பை நீங்கள் தான் பார்த்துக்கணும்.
ம்.
ஏன்னா அது உங்கள் விதி, நீங்கள் பார்த்துக்கவும் முடியாது, அதுபடி போக அதை அனுபவிக்கணும்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு குடும்ப உறவுகள் சிக்கலாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டால் அதை எப்படி நம்மளுக்கு பங்கம் இல்லாமல் குழப்பிக்காம.
ம்.
சேஃபாக நிம்மதியாக வாழணுன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழி பாருங்க.
ம்.
இதை சரி பண்ணுறேன்ற பேரில் கெடுத்துக்காதீங்க.
ம்.
இது எப்படி போகுன்றது தெரிஞ்சுக்குங்க. இது எங்கே போய் லாக் ஆகுன்றதை ஒரு ஜோசியரை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த காலங்களில் கொஞ்சம் அடக்கி வாசிச்சாலே நிம்மதிகள் கிடைக்கும்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள், நான் சொன்ன கிரகங்கள், நான் திருப்பி நான் கொஞ்சம் வேகமாகவே பேசிட்டேன்.
ம்.
இந்த இந்த வீடியோ திருப்பி ரீவைண்ட் பண்ணி பாருங்க.
ம்.
இது போல் டிவோர்ஸில் இருக்கிறவங்க, டிவோர்ஸ் கேஸ் நடக்கிறவங்க, இது மாதிரி உங்களுடைய உறவுகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஷேர் பண்ணிட்டோம்.
ம்.
ஷேர் பண்ணால் அவங்களும் பார்த்துக்கலாம், இதுதான் நடக்க போகுது நம்ம லைஃப்பில்.
ம். ம்.
இது மாதிரி நிறைய தகவல்கள் அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்க.
ம். ஏன்னா ஒரு விஷயம் நீங்க சொல்லியிருந்தீங்க, என் ஜாதகத்துலதான் பிரச்சனை, நான் மற்றவங்களை நான் வந்து பிளேம் பண்ணக்கூடாது.
ஆமாம்,
இது புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த டைம் மேனேஜ் பண்ணிட்டா போதும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இல்லைன்னா அந்த காலம் கடத்திட்டே இருப்பாங்க, மென்டல் பிளாக் இருக்கும், அடுத்த வேலையில கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
கண்டிப்பாக.
இப்ப திருமண பொருத்தம் அப்படிங்கிறது பாக்குறாங்கல்ல, பார்த்து தானே கல்யாணம் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்க தவறு நடக்குது சார்?
இல்லைங்க, தவறுங்கிற திருமண பொருத்தமே தவறுன்னு சொல்கிறேன் நான். இப்போ திருமண பொருத்தம், நட்சத்திர பொருத்தம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இது வந்து ஒரு காலத்தில் மக்களுக்கு ஜாதகம் இல்லாத போது ஒவ்வொருத்தவங்களுடைய நட்சத்திரத்தை பார்த்து, இப்போ ஒரு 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 லேடிக்கு அஞ்சு திருமணம் ஆயிருக்கு, அந்த பிள்ளைக்கு சுவாதி நட்சத்திரம்.
அப்படியா? ம். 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 ம்.
ஒரு பிள்ளை வந்து தனியாக கல்யாணமே ஆகாமல் செத்து போயிருச்சு, அந்த பிள்ளைக்கு சுவாதி நட்சத்திரம்.
ம்.
ரெண்டு பேருக்கும் எப்படி ஒரே வாழ்க்கை இருக்கும்?
கரெக்ட்.
அது சும்மா ஒரு பொதுவாக இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு குணம் இவங்களுக்கு இருக்கும், இவங்க ஒத்து போயிடுவாங்கன்ற ஒரு கணிதம் தானே தவிர இது அவங்களுடைய வாழ்க்கை கிடையாது.
ம். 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 ம்ஹும்.
ஜாதகமே இல்லாதவனுக்கு அது பயன்படுத்தினாங்க ஒரு காலத்துலங்க. இவங்களுக்கு ஜாதகம் இல்லை, இவங்களுக்கு ஜாதகம் இல்லை, பெயர் பொருத்தத்தை பார்த்தாங்க.
ம்.
பெயர் பொருத்தம் இருக்குது, பெயர் தெரியும், நட்சத்திரம் தெரியுமான்னு கேட்பாங்க.
ம்.
நான் வந்து சின்ன வயசுல எங்கள் தாத்தாட்ட பழகுறப்ப பக்கத்து நிறைய இடங்களுக்கு கூட்டு போகிறப்ப அந்த ஜோசிக்காரங்க வரவங்கள்ட்ட கேட்பாங்க, நட்சத்திரம் தெரியுமா, பிள்ளை நட்சத்திரம் தெரியுமா?
ம். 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 ம்.
பிள்ளை நட்சத்திரம் தெரியாது சார், வந்திருக்கு. பிள்ளை பேர் சொல்லு. அப்படியா, அந்த பையன் பேர் சொல்லு அப்படின்வாங்க.
ம்.
சில பேர் பிள்ளை பேரே தெரியாது.
ம். ம்.
ஒரு இடத்துல கேள்வி, பையன் வயசாயிருச்சு, அந்த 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 தெருவுக்காரங்க கொடுக்குறேங்கிறாங்க, சரி பிள்ளை பேர் சொல்லு, பிள்ளை பேர் தெரியலையே, சரி போய் வெத்தலை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி வெத்தலையை திருப்பி போட்டு ரேகையை பார்த்து சரி பண்ணலாம்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
இது என்னன்னா இல்லாத குறைக்கு பார்க்கறதுங்க. ஒருத்தனுக்கு நட்சத்திரம் தெரியலையா பேரை சொல்லு, பேரும் தெரியலையா எதையாச்சும் ஒன்று வாங்கிட்டு வா, இல்லைன்னா சோவியை உருட்டி விடு, சோழியை உருட்டி விட்டு அதில் கணக்கு போட்டு சரி பண்ணலாம் போ அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்கான துறை தான் ஜோசியமே தவிர இது வந்து மு முழுவதுமாக ஒரு தீர்மானிக்க அக்யூரசி இல்லைங்க.
ம். ம். அந்த அக்யூரசி கிடைக்காது.
நான் சொல்றது என்னன்னா, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நான் பேசுறேன்.
ம். ஆஹா.
உங்கள்கிட்ட இல்லாத போது அப்படின்ற கதை தான்.
ம்.
அப்போ ஒரு காலத்துல மக்களுக்கு ஜாதகம் எழுதலை. காரணம் என்ன, பதினஞ்சு பிள்ளை பெத்தாங்க, அவன் அவனுக்கு சோத்துக்கு டவுசர் வாங்கி போடுறதுக்கே இல்லை, எல்லாம் டவுசர் இல்லாமல் சுத்திட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
கவர்மெண்ட் தான் டவுசரே கொடுத்துச்சு இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி கிராமங்கள்ல அந்த மாதிரி குடும்பங்கள்ல ஜாதகமே இல்லை. ஆனா இவன் இந்த நட்சத்திரத்துல பிறந்தா இந்த நட்சத்திரத்துல பிறந்தாலும் அம்மாவுக்கு தெரியும்.
ம். ம்.
அவங்களுக்கு பொருத்தம் பார்க்க போறப்ப ஜாதகம் ஜாதகம்னா எழுதல சாமி, அப்ப என்ன செய்யறது, நட்சத்திரம் சொல்லு, அதையாச்சும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டு கணக்கு போட்டு இத்தனை பொருத்தருக்கு பண்ணு அப்படின்னு ஜோசியர் சொல்லுவாரே தவிர அது ஒரு மக்களுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்கான கணிதம் தானே தவிர, இப்ப எல்லாம் தான் இருக்கே.
ம். ம்.
இப்ப நான் இங்கிருந்து மதுரைக்கு போனா நான் ஏன் மாட்டு வண்டி போய் பிடிக்கணும்?
ம்.
இப்போ ஃப்ளைட் இருக்குது, கார் இருக்குது, எடுத்தோன்னா அஞ்சு மணி நேரத்தில் போயிடலாம் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ அந்த வசதி இல்லாத காலத்தில் நட்சத்திர பொருத்தம் பார்த்தான். இப்போ தான் நம்மள்ட்ட ஜாதகமே இருக்கு, எல்லா வீட்லையும் ஜாதகம் இருக்கு.
ம். ம்.
நான் பிறந்த தேதியை போட்டோம்னா இப்போயே கூகுளில் டவுன்லோட் பண்ணலாம் இல்லையா? அப்போ இப்பயும் உட்காந்து நான் ஏன் நட்சத்திர பொருத்தம் பார்க்கணும்?
ம். ம்.
அப்போ ஜாதகத்தை டைரெக்டாக பார்க்கணும். அப்போ ஜாதகத்தில் என்னோட விதி தெரியுது இல்லைங்களா? இது பொருத்தம் கிடையாது. ஏன்னா இந்த பெண்ணை நான் திருமணம் செய்ய வேண்டும் என்பது ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்கிறாங்க.
ம்ஹும். ம்.
நான் பிறக்கிறதப்பே எழுதின விதி. அந்த பெண்ணை நான் திரும்ப தேடிலாம் திரு கூட்டு வர தேவையில்லை, அது வந்து சேர்ந்துடும்.
ம்ஹும்.
எனக்கு பயமா இருக்குல்ல இந்த பிள்ளை கல்யாணம் பண்றது, அந்த பயத்தை போக்கிக்கிறதுக்கான தவிர நான் முடிவு செய்வதில்லை.
ஆமா.
ஜோசியக்காரன் யாருடைய வாழ்க்கையும் முடிவு செய்யறது.
ம்.
ஜோசியக்காரன் என்ன செய்யறாங்கன்னா, ஆமா சார் இந்த பிள்ளை தான் போல இருக்குது, பார்த்தா அப்படித்தான் தெரியுதுன்னு சொல்லலாம்.
ம்ஹும்.
உங்க ஜாதகம் இந்த ஜாதகமும் இந்த ஜாதகம் பொருந்தி போற மாதிரி இருக்கு, ஆனா இந்த பிள்ளை ஜாதகம் ஓரளவுக்கு குடும்பம் நடத்துறதுக்கு வாய்ப்புள்ள ஜாதகம், அவ்வளவுதான் சொல்லுமே தவிர முடிவெடுக்கிறது அவங்க கையில.
இருக்கிறதா சொல்லுவாங்க. ம். ம். ம்.
அந்த பிள்ளைக்கு ஏற்கனவே விதி இருந்தால் தானே வந்து சேரும்.
ஆமா.
நிறைய பேர் வந்து ஜோசியரை பார்த்து தான் செஞ்சு வச்சான், அந்த ஜோசியர் தான் சரியில்லை சார், அவன் பார்த்து செஞ்சு வச்சான் உருப்படலை சார், அவன் பார்த்து என்ன எல்லாம் விதி தானே, உன் நீ தானே இயற்கை தானே உனக்கு பண்ணி வச்சுச்சு.
ம். ஆமா.
அப்போ இது என்னன்னா மக்களுக்கு இருக்கக்கூடிய பயம்.
ம்.
இப்போ நம்ம எதுக்கு ஒரு கவுன்சிலிங் எடுக்க போகிறோம்? எனக்கு இதில் அறிவு இல்லை, ஒரு சில விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு போகிறோம்.
ம்.
அதே தாங்க ஜோசியத்தில் முடிவு உங்களுடையது, ஒரு ஜஸ்ட் கவுன்சிலிங் போகிறீங்க அப்படின்ற மாதிரி தானே தவிர பொருத்தம் என்பது எதுவும் கிடையாது ஜோசியத்தில்.
ம். ம்.
ஏன்னா ஜோதிடத்தில் பொருத்தம் இல்லைன்னு சொல்லி பழைய நூல்களே சொல்லிட்டாங்க.
ம். ம்ஹும்.
அவங்கவுங்க ஜாதகத்தில் இருக்கிறதா நடக்கும். ஓகேங்களா? என்னுடைய ஜாதகம் என்னன்னு தெரியாத போது தானே நான் யார் ஒரு வாகனம் தெரியும். என் ஜாதகம் என் விதி தான் தெரியுமே, என் பொண்டாட்டி நான் எப்படி வாழ போறேன்னு தெரியுமே.
ம்.
எத்தனை பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா என் பொண்டாட்டியோட அதே தானே வாழ்க்கை, அவ்வளோதானே தவிர இதில் வந்து பொருத்தம் என்பது இதெல்லாமே ஹம்பக்.
ம்ஹும்.
மக்களுக்கு ஒரு சந்தே ஒரு ஒரு விஷயத்தை தைரியமாக செய்யறதுக்கு வேணால் இது யூஸ் ஆகுமே தவிர இது கண்டுபிடிச்சதுனால, ஏன்னா ரச்சு இல்லாட்டினா செத்து போயிடுவாங்கிறாங்க.
ம்.
அப்போ ரச்சு பார்த்தாலும் கல்யாணம் பண்ணி வைக்கிறான், எத்தனை ஆக்சிடென்ட் நடந்து செத்து போகிறாங்க.
ஆமா.
சரிங்களா? இதெல்லாம் சும்மா, இதெல்லாம் இல்லை. பொருத்தம் பார்க்கணும்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா இது இது பொருந்துமான்னு பார்க்காதீங்க.
ம்.
இந்த ஜாதகம் உங்கள் ஜாதகத்தை விட்டுருங்க, உங்கள் ஜாதகம் மாறாது. வரக்கூடிய பிள்ளை ஜாதகம் கொஞ்சம் நல்ல ஜாதகமாக இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்கிறோமே தவிர சூப்பரான ஜாதகம் இதை பொறுத்துனா உன் வாழ்க்கை பிரகாசமாயிரும்னு யாருக்கும் ஐடியா கொடுக்கறது இல்லை.
ம்.
ஏன்னா இதுதான் ஒரிஜினலான ஜோசியம்.
ம். ம்.
இதில் வந்து ஏற்றுக்க முடியாது மக்களால் சில விஷயங்களை, இதென்ன இப்படி பேசுகிறா இருந்தாலும் அப்படின்னு ஏற்றுக்க முடியாது.
ம்.
நடக்கிறப்ப கடைசியில் நான் சொல்கிறதான் நடக்குன்றது மாதிரி இருக்கிறப்ப இதுதான் நிதர்சனம் அப்படின்னு பார்க்க முடியாது.
ம். இப்போ வந்து ஒரு கப்புள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்க அந்யோன்யமா தான் இருக்கோம், அவர் என்கிட்ட நல்லா தான் பேசுறாரு அப்படின்னு ஒரு மனைவி சொல்றாங்க.
ம் ம் ம்
ஆனா சுற்றி இருக்கிறவங்க ஏதோ பிரச்சனை பண்ணி விட்டுறாங்க, என்கிட்ட பேசுற வரைக்கும் நல்லா பேசுறாரு, அப்படி போயிட்டு அவங்க அம்மாட்ட ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு வந்தாருன்னா அவ்வளவுதான், எங்களுக்குள்ள சண்டை நடக்குது அப்படின்னு இந்த மாதிரியான பிளேம் பண்ற விஷயங்கள்.
ம் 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 ம்
இது ஒரு ஜாதகத்துல இதுக்கு ஏதாவது இது இருக்கா?
இல்லை, இப்போ நம்ம பேசின விஷயங்கள் அதே தான். இதில் இவங்க பிரிஞ்சு போக வேண்டிய அவசியங்கள் இல்லை. நான் சொல்கிறது இது பிரிஞ்சு போக வேண்டிய அவசியங்கள் இல்லை.
ம்.
இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க. தனியாக இருந்தால் சில்மிஷங்கள்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அம்மாவை பற்றி பேசுகிறப்போ இந்த பொண்ணு நைட்டெல்லாம் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசி அடுத்த நாள் காலையிலேயே குணங்கள் மாறுது.
ம். ம்.
அல்லனா அவங்களுடைய தலையீடுகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்க்குறப்ப இதில் நம்ம ஒரே ஒரு விஷயம் நான் ஆரம்பத்தில் சொன்னது போல, சந்திரன் பவராகும் பொழுது, சந்திரன் உச்சமோ நீசமோ, அதாவது வந்து மகர ராசி, கடகராசி, விருச்சக ராசி, ரிஷப ராசி, இந்த நாலு ராசிகள் இருக்கக்கூடிய ஆண் பெண், அடுத்து சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல சந்திரன் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே அவங்க அம்மா தான் டாமினண்ட்டாக இருப்பாங்க.
ம். ம்ஹும். ம். ஓ.
அவங்க அம்மா தான் குடும்பத்தில் எல்லாத்தையும் நான் தான் முடிவெடுக்கணும், மாப்பிள்ளைக்கு என்ன கலர் சட்டை வாங்கணுன்றது இந்த அம்மா தான் சொல்லும். இந்த இந்த பொண்ணு ஃபோன் பண்ணி கேட்கும், இது ஏதோ ஒரு இதில் எவ்வளோ பெரிய குழி தோன்றமா பலியானத்துக்குன்ற மாதிரி இந்த இந்த அம்மா ஐடியா கொடுக்கும்.
ம்.
இங்கேருந்து ஐடியா கொடுக்குறப்ப அங்கே அங்கே தான் பிர பிரகடனமாகும்.
ம், ம்.
ரெண்டு பக்கமுமே வார் ஒத்திகைகள் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ம், ம்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாதகத்துலையுமே சந்திரன் பவராக இருக்கும்.
ம்ஹும்.
இது யாருக்கு பெருசாக நடக்குதுன்னா, அந்த சூரியன் புதன் காம்பினேஷன் சொன்னேன் இல்லைங்களா, அந்யுன்ய குறைவு.
ஆமா.
இந்த சூரியன் புதன் காம்பினேஷன் இருக்கவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒத்த பிள்ளை தான் இருக்கும்.
ம்.
அப்போ இந்த பிள்ளையும் ஒத்த பிள்ளையா இருக்கும், இவனும் ஒத்த பையனாக இருப்பான். இவங்க ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருப்பாங்க.
ம், ம்.
நிம்மதியாகவே இருக்க விட மாட்டாங்க. எனக்கு நிறைய பேர் இருக்காங்க, நைட்டெல்லாம் மெசேஜ் வரும், சார் அவன் என்னை வந்து அசிங்கமாக பேசிட்டான் சார் அப்படின்னு அவங்க மாமனார் எனக்கு மெசேஜ் போடுவார். யார் மாப்பிள்ளையை பற்றி என்னன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் தண்ணி அடித்தோம், அவன் என்ன அசிங்கமாக பேசிட்டான் அப்படின்னு சொல்லி இப்போ நான் பிள்ளையை கூட்டு வந்துட போகிறேன்.
ம். ம், ம். ம். ம்.
இவர் போய் அங்கே உட்காந்துக்கிறது, பிள்ளையோட ஒத்த பிள்ளைன்றதுனால குடும்பத்தோட கிளம்பி அங்கே போய் உட்காந்துக்கிறது.
ம்.
அவங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் இவங்க பார்த்துக்கிறது. மாப்பிள்ளையை போடா வாடான்னு தான் பேசுறது.
ம்ஹும்.
அப்போ அவனை வந்து வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை வாங்கிட்டு வந்த மாதிரி இவங்க நினச்சிக்கிறாங்க.
ம், ம்.
இதே மாதிரி பொண்ணு வீட்லேயும் நடக்குது, மாப்பிள்ளை வீட்லேயும் நடக்குது. இந்த சூரியன் புதன் சேர்ந்துருந்தாலே இவங்க அம்மா வந்து ஒத்த பிள்ளையா இருந்துச்சுன்னா போய் உட்காந்துக்குது.
ம்.
அதுக்கு போய் ரூல் பண்ணுறப்ப இது என்னன்னா, இந்த பெண்ணுக்கும் பிடிக்காது, இந்த பெண்ணுக்கும் பிடிக்காது.
ம், ம்.
நம்மளுக்கு ஃபோன் பண்ணி நம்மள்ட்ட பேசுகிறப்ப, சார் எங்கள் அம்மா டார்ச்சர் தாங்க முடியலன்னு சொல்லும். இருந்தாலும் மாப்பிள்ளைகிட்ட பார்க்குறப்ப அவங்க அம்மா உயர்வாக பேசும். இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் சூரியன் புதன் அல்லது சந்திரன் பலமாக இருக்கும் பொழுது இவங்களால வரக்கூடியது.
ம்.
சில குடும்பங்கள்ல அம்மா, அதாவது வந்துங்க மாமியார் நல்லவங்களா இருப்பாங்க, நாத்தனார்கள் தொல்லை பெருசாக இருக்கும்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில், ஒரு பெண் ஜாதகத்திலேயோ ஆண் ஜாதகத்திலேயோ புதன் வக்கரமாகவோ புதன் விளிம்பாகவோ புதன் பரிவர்த்தனையாகவோ இருந்தால் நாத்தனார்னால குடும்ப நிம்மதியெல்லாம் கெட்டு போகும்.
ம்ஹும்.
இது இதை தான் பார்க்க முடியுது. இதுதான் வந்து வேறவங்களுடைய தலையீடுகளாக நடக்கக்கூடிய. எப்படி இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் சூரியன் புதன் அல்லது சுக்கிரன் பலமா இல்லாமல் இருக்குது, செவ்வாய் பலமா இல்லாமல் இருக்குது, குருவோட சேர்ந்த கிரகங்கள் சுக்கிரனோட சேர்ந்த கிரகங்கள் வக்கரம் பரிவர்த்தனை ஆகாமல் இருந்துச்சுன்னா சண்டை வரத்தான் செய்யும் எல்லாமே.
ம்.
ஏன்னா சிவன் பார்வதி ருத்ர தாண்டவம் ஆடி சண்டை போட்டு பிரிஞ்சு தானே போனாங்க.
ஆமா.
அதை நம்ம க கதையாகவே பார்த்தோம்ல. அப்போ கடவுளாகவே இருந்தாலும் புருஷனும் பொண்டாட்டியானா சண்டை வரும்.
ம்.
அப்போ அதை வரும். ஆனால் ஜாதகத்தில் அந்த அமைப்புகள் இல்லாட்டினா சண்டை வரும்.
ம்.
ரெண்டு நாள் கழிச்சு என்ன சோறு இன்னும் சோறே போடலவா, சோத்தை போடுன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ம், ம்.
அது நடக்கிறது தானே எல்லா குடும்பங்கள்லையும். அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புகள் இருந்தால் நீங்கள் என்ன அந்யோன்யமாக பேசினாலும் பிரச்சனையாயிரும். கிரகங்கள் இந்த நான் சொல்லக்கூடிய அமைப்புகளில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாட்டினா இவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் சரி, குழந்தை வருஷம் வருஷம் பெற்றுக்கிட்டே இருப்பாங்க, எல்லா விஷயமும் நடந்துக்கிட்டே இருக்கும், ப்ராப்பராக இருக்கும் லைஃப். அப்போ நம்ம ஜாதகத்தில் பார்க்க வேண்டியது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனையும் பெண் ஜாதகத்தில் சு செவ்வாயையும் பார்த்தால் ஓரளவுக்கு அவங்களோட லைஃப் தெரியும்.
ம், ம்.
அதோட இந்த குரு செவ்வாய், சூரியன் புதன், குருவோட சேர்ந்த கிரகங்கள், செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள், சனியோட சேர்ந்த கிரகங்கள், இதெல்லாம் கால்குலேட் பண்ணுறப்ப இன்னும் கொஞ்சம் தெளிவுகள் கிடைக்கும்.
ம். ம். ம்.
நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதை புரிஞ்சுக்கிட்டு குடும்பத்தை நடத்தினோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ம். ம்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தில் கொஞ்சம் நேரம் சரியில்லைன்னு தெரிஞ்சுன்னா அந்த காலத்தில் அடக்கமாக இருக்கணும்.
ம்.
நிறைய பேர் அந்த காலத்துல ஏறி மிதிச்சு ஓடுவாங்க.
அந்த காலத்தை சேஃப்டியா கடக்கணும். அமைதியா இருந்து.
அது சேஃப்டியாக இவங்களால கடக்க முடியறது இல்லை.
ம்.
ம் ஏதோ ஒரு படத்தில் விவேக்குக்கு தண்ணியில் கண்டம்னு சொல்லி தண்ணியெல்லாம் இவனா எடுத்து கீழே ஊற்றி அது அதுவே கண்டமாயிரும் அவனுக்கு. அது மாதிரி இவங்களாவே போய் என்ன செஞ்சிடறாங்க, கெடுத்துக்கிறாங்க.
ம், ம். ம். ம், ம்.
அமைதியாக அடக்கமாக எது நடந்தாலும் ஆமாஞ்சாமி போட்டு வாழ்க்கையை ஓட்டணும் இந்த குறிப்பிட்ட காலத்தில்.
ம்.
அப்போ அது பிரச்சனை இருக்காதானா இருக்கும். அது வீரியமான டைம். அது இன்னுமே நம்மளுடைய லைஃப் நம்மளாவே உடச்சுக்கிட்ட மாதிரி ஆயிரும்.
ம்ஹ்ம்.
அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும்.
ம்.
அது ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து அந்த பீரியடை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் சரியாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கனாலே போதும்.
ம்.
வீவர்ஸ் எல்லாருமே அதை புரிஞ்சுக்க வேண்டியதான்.
ஓகே. இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ஓகே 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 இருக்கு இருக்கு.
அது இரு தரப்பினருக்குமே இருக்கு. அது ரொம்ப வந்து ஆபத்தான ஒரு விஷயமும் கூட, மனமுறிவு ஆகுறதுக்கு முக்கியமான விஷயமும் கூட.
ம் okay okay okay
ஏன்னா அந்த விஷயத்தை யாராலையுமே ஏத்துக்க முடியாது sir.
okay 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 இல்லை, நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, குரு அப்படிங்கிறது ஜாதகர்.
இதுக்கு என்ன காரணம்? ஜாதகத்துல என்ன அமைப்பு இருக்கணும்? ம்.
குரு என்ற கிரகத்தோட எந்த கிரகம் இணைந்திருந்து அது வக்கரமாகவோ பரிவர்த்தனையாகவோ இருந்தால் அந்த ஜாதகருக்கு வேறு ஒரு உறவு ஏற்படுகிறது.
ம். ம். ம்ஹ்ம்.
இது ஆண் பெண் ரெண்டு பேத்துக்கும் ஒன்று தான்.
ம்.
அப்போ ஒரு பெண் ஜாதகத்தை திறக்கிறோம், அந்த பெண் ஜாதகத்தில் குரு ராகு இருக்கு, ராகு சந்தியில் இருக்கு.
ம்.
அப்போ இந்த பெண் வந்து வேற ஒருத்தவங்களோட உறவுல போகத்தான் செய்வாங்க.
ம்.
அப்போ இதை தவிர்க்கவே முடியாது. அப்போ இது என்ன சார் செய்யலாம், தவிர்க்க முடியாது.
ம். ம்.
ஒன்று, அதுக்குள்ளே போய் இவங்க ட்ராப் ஆகிக்காமல் இருக்கணும். நான் சொல்கிறது அதான்.
ம்.
நிறைய பெண்கள் ஜாதகத்தில் பார்ப்பேன், மேம் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு அவங்க கொஞ்சம் நேரம் எடுத்து சொல்ல மாட்டாங்க.
ம்.
அப்புறம் இன்னுமே கொஞ்சம் நம்ம டீப்பாக அவங்களோட லைஃப்பை பற்றி பேசுகிறப்ப அவங்க கடைசியாக பேசுவாங்க, சார் ஒரே ஒரு சந்தேகம், தப்பாக நினச்சிக்காதீங்க, இப்படி ஒன்று எனக்கு இருக்குது, என்ன செய்யலாம்?
ம்.
அப்போ அதுக்குள்ளே போய் பொசசிவாக மாட்டிக்காதீங்க, குடும்பம் முக்கியம், அதை அப்படியே மேலோட்டமாக ஹேண்டில் பண்ணிட்டு அதை ஸ்மார்ட்டாக வெளிட்டு வீட்டுக்காரரை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லி நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம்.
ம், ம், ம்.
இருந்தாலும் அது வரத்தான் செய்யுது, அந்த அஃபேர் வந்து தான் போகுது.
ம். ம், ம்.
சிலருக்கு வந்து அதை பிரேக் பண்ணி வெளியே வர்றதுக்கு அவங்க வீட்டுக்காரரோட ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, அவருடைய ஜாதகத்தில் சுக்கிரனோட இருக்குது பிரேக் பண்ணும்.
ஆமா.
நிறைய பேருக்கு செவ்வாய் மட்டுமே ஒரு பெண் ஜாதகத்தை திறக்கிறோம், அந்த ஜாதகத்தில் குருவோட இருக்கக்கூடிய கிரகம் எதுவும் வக்கரம் பரிவர்த்தனை ஆகலை.
ம்ஹ்ம்.
அப்போ இந்த பிள்ளைக்கு வேற உறவுகள் தப்பா இல்லை.
ம்.
ஆனால் அந்த ஜாதகத்தில் செவ்வாயோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கரம் பரிவர்த்தனையாக இருக்குது. அப்போ அவங்க மன கணவனுக்கு வேறு உறவு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்றப்ப என்ன செய்யறோம்னா, இந்த மாதிரி ஜாதகங்கள் இயற்கையாகவே ரெண்டாவது மனம் முடிக்கக்கூடியதாக போயிடுது.
ம்ஹ்ம்.
அப்போ அவங்க வீட்டுக்காரருக்கு ஏற்கனவே திருமணமாகி பிரேக்கப் ஆயிருக்கும். இல்லைன்னா இந்த பொண்ணுடைய அக்காவை அவர் கல்யாணம் பண்ணியிருப்பாரு, அக்கா செத்து போயிருக்கும், இந்த பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்குவாங்க.
ம், ம்.
அந்த மாதிரி ஜாதகங்களை பார்க்குறப்ப இயற்கையாகவே செவ்வாயோட இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கரம் பரிவர்த்தனை. அப்போ கேட்போம் வீட்டில் யாருக்கு, ஏன்னா பெண்கள்கிட்ட நம்ம நேரடியாக கேட்கறது இல்லை.
ம்.
ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே பெண் ஜாதகம் வந்துச்சுன்னா உங்க குடும்பத்துல உங்க உறவுகள் யாருக்காச்சும் ரெண்டு திருமணம் ஆயிருக்கான்னு கேட்போம்.
ம். ம். ம்ஹ்ம்.
சிலர் வந்து அப்படியே யோசிச்சுட்டு எனக்கே ரெண்டு திருமணம் தான் சொல்லுவாங்க.
ம், ம்.
சரிங்களா? இது இது மாதிரி ஆண்களாக இருந்தால் நம்ம நேரடியாக கேட்கலாம், பெண்ணாக இருந்தால் சில விஷயங்கள் கேட்கக்கூடாது.
ம், ம்.
அது மட்டும் இல்லாமல் ஆண் வந்து ஒரு பெண் ஜாதகத்தை கொடுத்து கேட்பாரு, பெண் வந்து ஆண் ஜாதகத்தை கொடுத்து கேட்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பேசக்கூடாது அப்படின்றது மாதிரி சில இதை ஒதுக்குறோம்.
ம்.
எப்படி இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் குருவுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு அடைந்தால் அவங்களுக்கு வேற ஒரு அஃபேர் எப்படினாலும் வந்துடுது.
ம்,
அதுக்கு நம்ம என்ன பேர் வச்சுட்டாலும் சரி அது தப்பு ரைட்டுங்கிறதெல்லாம் அங்கே கிடையாது. அவருக்கு வந்துடுது இயற்கையாகவே. இதை பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு இதில் நிறைய காம்பினேஷன்ஸ் இருக்குது. இதை பார்த்துட்டு உடனே போய் சொந்தக்காரங்க ஜாதகம்லாம் அதை யாரும் திறந்து பார்க்காதீங்க. இதில் இன்னும் நிறைய கால்குலேஷன் இருக்குது. அவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, இவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்க்கணும். இது வந்து பேசிக் ரூல். ஓகேங்களா?
ஸோ இந்த நிகழ்ச்சியில வந்து திருமணம் சக்சஸ் ஆகாம போறதுக்கு ஜாதக ரீதியா என்னென்ன காரணங்கள் இருக்கு, எந்த கிரகம் இன்னொரு கிரகத்தோட சேரும்போது என்னென்ன கெடு பலன்களை உண்டாக்குது, என்னென்ன நல்ல பலன்கள் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருக்கு என்ன காரணம், நிறைய அதாவது ரெண்டு மூணு திருமணமாகியும் சக்சஸ் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன காரணம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. நேயர்களுக்கும் நன்றி.